டைரக்டர் சார், அந்த ஹீரோவுக்கு வந்து அந்த இது மெமரி எரேஸ் பண்றீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
பட் இந்த ஃபைனல் கிளைமாக்ஸ்ல சொல்லும்போது அவருக்கு மெமரி வருதுன்னு சொல்லி.
இல்லை சார், இடையில இடையில ஒரு கேரக்டர் வந்து அவன் வந்து அடிக்கிறான். அடிக்கும்போது என்னோடய ஆஃபீஸில் வந்து நீ உன் பொண்ணு அந்த லவ்வருக்காக எங்கிட்ட அடிச்சேன்னு சொல்லும்போது ஒரு விஷயம் அவனுக்கு வந்து ஞாபகம் வருது. ரெண்டாவது ஆப்ரேஷன்
இல்ல, அப்ப வந்து என் லவ்வரா அப்படின்னு தானே கேட்குறாரு.
அப்படி இல்லை, ஆல்ரெடி ஒரு பொண்ணை நான் காதலிச்சிருக்கிறேன், அந்த பொண்ணு செத்துட்டான்ற விஷயம் தெரியும் அவனுக்கு. அந்த பொண்ணு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு நம்மளுக்கு எந்த நிலை. என் பேர் சூரியன். இப்போ நாளைக்கு படம் ரிலீஸு. நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். அந்த ரிலீஸ் வந்து அறிவுத்துறா ப்ரொடக்ஷன் தான் பண்ணுறாங்க. அவர் மூலியமாக எனக்கு தமிழ்நாட்டில் நாளைக்கு வந்து நிறைய தேட்டரில் நிறைய தேட்டரில் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. நீங்கள் இதெல்லாம் படம் பார்த்துருக்கிறீங்க. உங்கள் நீங்கள் படம் பார்த்து உங்களுக்கு என்ன தோணுச்சோ மனசில் அது நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். ஏன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மெசேஜ் இல்லை, அவ்வளோ சின்ன மெசேஜ் தான். சின்ன சின்ன வயசில் நடந்த ஒரு சின்ன விஷயம் பெருநானதுக்கப்புறம் எப்படி அது இதாகுதுன்றதுக்காக ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தோம். நீங்கள் பார்த்துட்டு பார்த்துட்டு உங்களுடைய இதை விமர்சனத்தை எழுதுங்க. நீங்கள் சொல்கிறத வச்சு தான் ஆடியன்ஸ் நாளைக்கு வர்றதும் வராதும் எல்லாமே இருக்குது. நம்ம படத்தோட நடிச்சிருக்கிற மெயின் கேரக்டரு மிஸ்டர் சார் பேசுங்க சார், அபிஷேக் சார் பேசுங்க, நீங்கள் பேசுங்க பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thank you so much for coming and seeing our film. சின்ன டீமாக இருக்கும், ஆனால் நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம் இந்த படத்தில். நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அண்ட் நிறைய கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன டீம்ஸும் வித் பிக் ட்ரீம்ஸ் உங்களால், உங்கள் ஹெல்ப்லால் will be able to achieve and will be able to reach more audience. So கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் படத்தோட படத்தில் ஒரு கருத்து இருக்குது. அந்த க ஆக்ஷன், த்ரில்லர், ரொமான்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் there is a story behind the whole action and why the whole revenge is happening also. So நீங்கள் படத்தை பாரு பாருங்கள். ப பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. And the music is done beautifully. In fact, Srinath is he is the music director of the film, and Aadhi sir is the D O P, and Charvaka bro, he is the producer. And Hari sir, thank you so much for letting us be part of this. And uh, music எப்படி இருந்துச்சு sir? What you think?
Music, என் மியூசிக்கை பத்தி நானே சொல்லணுமா?
ஆமாம் ஆமாம், வேற யாரும் சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். நான் DEXTER படத்தோட மியூசிக் டைரக்டர் ஸ்ரீநாத் விஜய் பேசுகிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் எல்லாம் படத்தை பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட்ஸ் எங்களுக்கு தேவை இந்த மா இந்த DEXTER படம் வெற்றி பெறதுக்கு. ஆம், இந்த படத்தோட டைரக்டர் சூரியன் ஜி இருக்கட்டும், ப்ரொடியூசர் தர்வகா சார் இருக்கட்டும், அண்ட் நம்மளுடைய ஹீரோ இருக்கட்டும், அபிஷேகா இருக்கட்டும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Like he acted so well. So and heroines and இன்னொரு ஹீரோ ராஜீவ் அவர்கள் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு மெயினாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான், ஏன்னா ஒரு த்ரில்லர் மூவினால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி எல்லாரும் தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்கள், படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மீடியா பீப்புள் நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க, அந்த படம் வந்து வெற்றி பெறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. Thank you, thank you all.
வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர். என் பேர் ஆதித்யா கோவிந்தராஜ். ஆஹ் படம் நல்லா வந்திருக்கு. ஆஹ் உம் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு படம் ரிலீஸு. நிறைய தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லாருக்கும் மீடியாவுக்கு thanks சொல்லணும். உங்களோட எல்லாரும் சப்போர்ட் வேணும் நம்மளுக்கு. ஸோ படம் பார்த்தீங்களா நீங்கள்லாம்? ஸோ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு DEXTER ஆஹ் நாளைக்கு ரிலீஸ் பதினாலாம் தேதி. ஸோ இந்த படத்துக்கு வந்து பத்திரிகையாளர் உங்களுடைய ரிவ்யூஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி சின்ன படங்களை பொறுத்த வரைக்கும் தேட்டருக்கு கொண்டு வர்றதே ஒரு மிகப்பெரிய சவால். ஸோ எங்களோட உத்ரா ப்ரொடக்ஷனில் லாஸ்ட்டாக நாங்கள் பண்ண ஜென்டில் உமனுக்கு அப்புறம் DEXTER படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் நீங்கள் நல்லா சப்போர்ட் கொடுக்கணும். ஜென்டில் உமனுக்கு பத்திரிகையாளர் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க, அதேமாரி இந்த DEXTER படத்துக்கும் கொடுக்கணும். ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கருத்தை அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது அஹ், மன்னிப்புன்ற விஷயம் இன்றைக்கி வந்து எவ்வளோ முக்கியமான விஷயம். அதை கே அதை சின்ன வயசுலேயே ஒரு சம்பவத்தில் அந்த கதையில் வச்சுருப்பாங்க. அது கேட்டதுனால ஆஹ், ஒருத்தனுடைய லைஃப் எப்படி மாறுது அப்படின்றத பதிவு பண்ணியிருந்தாங்க. ரெண்டு DEXTER அப்படின்ற ஒரு அமெரிக்கன் வெப் சீரிஸோட தலைப்பை பயன்படுத்தியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ரிவ்யூஸ் வந்து ஹாலிவுட்டில் கிடச்சிது. ஸோ இது வந்து ஒரு சிறிய முயற்சியாக வந்து ஒரு டீமாக இங்கே DEXTER பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த வாய்ப்பை வந்து கொடுத்த Prakash sir, producer Ram entertainers, அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஷார்வா தீபி சார், அப்புறம் டைரக்டர் சூரியன்ஜி. ஆஹ் ரொம்ப இந்த படத்தை ஆரம்பத்துலேருந்து ரொம்ப எங்களுடைய சார்பாக ரொம்ப கொண்டு போய் பத்திரிகையாளர்கிட்டையும் மக்கள்கிட்டையும் சேர்த்ததில் வந்து P.R.O வெங்கட் சார், வாங்க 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 வாங்க. அவர் கிட்டத்தட்ட இந்த படத்தை சேர்க்கறதுக்கு எங்களுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னும் ஃபர்தராக இந்த படம் உங்களுடைய ஒவ்வொரு வரிகள்லையும் நீங்கள் எழுத போகிற அந்த ரிவ்யூஸ்லேயும் அதில் தான் வந்து இன்னும் சேரப்போகுது. ஸோ தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த படம் மக்கள் மத்தியில் இன்னும் சேரும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you. ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேட்கலாம்.
Yes sir, yes sir.
இவ்வளவு வைலன்ஸ் குழந்தைக்கு வந்து இவ்வளவு வைலன்ஸ் இருக்குமா?
அப்படி வயலன்ஸ் அப்படி கிடையாது சார். அவன் பாதிச்ச விஷயம் அது மாதிரி சின்ன வயசுல பாதிச்ச விஷயம் அது.
கேமரா.
இல்லை இல்லை கண்டிப்பாக அதாவது யாருக்குமே இருக்குது சார். எனக்கு சின்ன வயசுல அது மாதிரி நடந்திருக்கு சார். இப்போ நான் ஹாஸ்டலில் படிக்கும்போது எனக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கு. நான் அது எதுவுமே வெளியில் சொல்ல முடியல, மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தேன். அது எனக்கு தெரியாமல் நிறைய பேர் நான் பழி வாங்கியிருக்கேன், அது அவங்களுக்கு தெரியாது. இது வயலன்ஸ்ன்றது எல்லா ஏரியாவில் இருக்குது சார். நான் ஹாலிவுட்டில் நான் நினச்சேன், நான் ஹாலிவுட் மூவியில் தான் அப்புறம் இருக்குன்னு நினச்சேன். இங்கே நம்ம இதில் சரி நிறைய ஊரில் நிறைய கிராமங்களில் இப்போ சர்ச் பண்ணி பார்க்கும்போது இதை விட வயலன்ஸ் பயங்கரமாலாம் இருக்குது.
உண்மை கதை
சார் இது கற்பனை கதை, உண்மை கதை சார். சில சில உண்மை சம்பவங்களை வந்து செலக்ட் பண்ணி அதுலேருந்து கிடைச்ச ஒரு விஷயம் தான் சார் இது. இதே கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா சார், கிராமத்து ஸ்கூலெல்லாம் போய் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த டவுசர் பொசுக்குன்னு அவுத்துருவாங்க. அவுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து அவங்க கோவம்ன்றது வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. அப்போ நடந்த ஒரு உண்மை சம்பவம் அதை ஒரு லைனாக வச்சுக்கிட்டு இதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கேன் சார்.
இவர் எப்படி நடிக்கிறதுக்கு சம்மதிச்சார் அந்த மாதிரி கேரக்டர் நடிக்கிறதுக்கு?
ஆ சார், இது வந்து அபிஷேக் சார் வந்து ஃபஸ்ட்டில் கொஞ்சம் இது பண்ணார். எனக்கு ஃபுல் ஸ்கிரிப்ட் சொல்லுங்கள், ஓகே எதுக்காக இவன் பண்ணுறான், இது ஓகே சைக்கோ பண்ணுறான் சார், எதுக்காக பண்ணுறான் அந்த விஷயத்தை மட்டும் எனக்கு சொல்லுங்கள், அது மட்டும் எனக்கு கேட்ச் ஆச்சுன்னா நான் பண்ணுறேன்னு சொன்னார். நான் விஷயத்தை சொன்னேன். விஷயத்தை சொன்ன உடனே முழுக்க முழுக்க இன்வால்வ் ஆகிட்டார் சார்.
கேமராமேன் சார் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காரு
சார் நம்ம cameraman Aadhi Aadhi sir sir.
sir. சொல்லுங்க sir, என்ன சார் மலை உச்சியிலாம் போய் மொத்த ஊரையும் காட்டுறது எப்படி சார்? அனுபவம் எப்படி இருக்குது? எத்தனை நாள் எடுத்தீங்க இந்த படத்தை?
இது மொத்தம் பதினெட்டு நாளில் எடுத்தது சார். ஆமாம், எயிட்டீன் டேஸில் முடிச்சது படம்.
சூப்பர் சூப்பர் சார். இல்ல பிரமிக்க வச்சுட்டீங்க சார். ஒவ்வொரு ஷாட்டையும் உள்ள விட்டுக்கிற மாதிரி.
சார். அப்புறம் டைரக்டர் சார், இந்த ஹீரோவுக்கு வந்து அந்த இது மெமரி எரேஸ் பண்றீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
பட் இந்த ஃபைனல் கிளைமாக்ஸ்ல சொல்லும்போது அவர் உங்களுக்கு மெமரி வருதுன்னு
இல்லை சார், இடையில இடையில ஒரு கேரக்டர் வந்து அவன் வந்து அடிக்கிறான். அடிக்கும்போது என்னோடய ஆஃபீஸில் வந்து நீ உன் பொண்ணு அந்த லவ்வருக்காக எங்கிட்ட அடிச்சேன்னு சொல்லும்போது ஒரு விஷயம் அவனுக்கு வந்து ஞாபகம் வருது. ரெண்டாவது ஆப்ரேஷன்
இல்லையா, அப்ப வந்து என் லவ்வரா அப்படின்னு தானே கேட்குறாரு.
அப்படி இல்லை, ஆல்ரெடி ஒரு பொண்ணை நான் காதலிச்சிருக்கிறேன், அந்த பொண்ணு செத்துட்டான்ற விஷயம் தெரியும் அவனுக்கு. அந்த பொண்ணு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு நம்மளுக்கு எந்த நிலை.
படத்துலலாம் கெட்ட வார்த்தை நிறைய பேசுறீங்களே, மோட்டமான்லாம் எப்படி நிறைய இடத்துல வருது.
ஆ சார், இது வந்து நேச்சுரலான வார்த்தை சார். இன்றைக்கி வந்து sir non veg veg non veg எப்படி வெஜிடேரியன் மாதிரி போச்சு, அது மாதிரி இன்றைக்கி வந்து இந்த வார்த்தையெல்லாம் சர்வ சாதாரணமாக இன்றைக்கி விளையாட்டு இருக்கு சார்.
நேற்றான வார்த்தையா?
இன்றைக்கி இருக்கிற இன்றைக்கி இருக்கிற கிரேட் இன்றைக்கி அப்சாண்டில் இருக்கிற எல்லாம் பசங்க பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைக்கு யூஸ் பண்ணாமல் எந்த ஒரு வேர்டும் கிடையாது சார் இன்றைக்கி. அது நான் தப்பாக யூஸ் பண்ணல சார்.
நாங்களும் நிறைய படம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நாங்கள் பார்த்தது எல்லாரும் பேசுறாங்க, பேசுறாங்க.
சார் எந்த ஒரு இடத்துலையுமே அந்த கோவத்துக்கு அந்த அது அளவுக்கு மீறி கோவம் வரும்போது ஒரு வார்த்தை வந்து அந்த இடத்துல தான் யூஸ் பண்ணி பண்ணாக்காண்டி படம் ஃபுல்லாக எந்த எந்த இடத்துலையுமே வராது.
இந்த படத்துல ஏ கொடுத்தனால சென்சார்ல ஓகே சொல்லிட்டாங்களா அந்த வார்த்தைகள்லாம்?
அப்படி இல்லை சார். இது வந்து நிறைய பேர் நினச்சிட்டாங்க, அந்த ஏன் இந்த ஒரு சாங் இருக்குது, கிளாமர் சாங் இருக்குது, அதனால ஏன்னு நினச்சிட்டாங்க. நாங்கள் கேட்டோம் அவர்கிட்ட, அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம், இந்த சைல்டுஹுட் மர்டர் ஒன்று இருக்குது, அந்த சைல்டுஹுட் மர்டர் நீங்கள் ரிமூவ் பண்ணீங்கன்னா நாங்கள் யூ தரோன்னாங்க. அது இப்போ படமே வந்து கதையே அந்த கான் அதை வச்சு தான் போகுது, நாங்கள் எடுக்க முடியாது. சரி, அப்போ சொன்னாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க சார், ஸ்கிரிப்ட் நல்ல ஸ்கிரிப்ட் எங்களுக்கே ஓகே, நாங்கள் ஆல்ரெடி இப்போ கமர்ஷியல் ஹிட்டான ஒரு நாலு படங்கள் பேரை சொன்னாங்க அவங்க. அதெல்லாம் ஏ சர்டிஃபிகேட் தான், யாருக்குமே தெரியாது. பெரிய பேனர் பெரிய ஹீரோன்றதுனால உங்களுக்கு சின்ன பேனர் சின்ன இது விஷயம் நல்லா இருக்குது, கண்டிப்பாக கூட நீங்கள் தைரியமாக ஏ சர்டிஃபிகேட் வாங்க, உங்கள் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுங்கள், சென்சார்லேருந்து நாங்களே அவர்கிட்ட பேசுகிறோம், ஏ சர்டிஃபிகேட் பார்த்து நீங்கள் பயந்துடாதீங்க சார், நீங்கள் கண்டிப்பாக படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே பேசணும்னு சொல்லிட்டு சென்சாரில் வந்து எங்களை ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க சார்.
சைல்ட்ஹுட் கொலையில வந்து அந்த அந்த ரத்தத்தை வந்து பிளர் பண்ணல, கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
ஆனா வந்து இவர் வந்து துணி தூக்கி காட்டும் போது அதை பிளர் பண்ணிருக்காங்க. அதுல எதனால ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
சைல்டுஹுட்டில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த பார்ட்டு சார் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சார், எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் லாங் ஷாட்டில் காட்டுங்க, டோட்டல் டோட் க்ளோஸ் அப் காட்டுறாங்க. க்ளோஸ் அப் காட்டாதீங்க, ஜூம் பண்ணாதீங்கன்றாங்க. நீங்கள் லாங் ஷாட்டில் அவுத்து போட்டு நிர்வாணம்னா பிரச்சனை கிடையாது, நீ ஜூம் போகாதான்றாங்க. அதில் நான் வந்து பிளட்டெல்லாம் காட்டு பண்ணாக்காண்டி அவன் எங்கே வந்து ஃபோர்ஸ் பண்ணுற விஷயத்தை நான் க்ளோஸ் வச்சிருக்க மாட்டேன். அதனால் அதை பற்றி ஒன்றும் பண்ணல சார்.
அபிஷேக் எத்தனை கஷ்டம் கொடுத்தாங்க?
அது நிறைய கொடுத்தாங்க சார். இப்போ பார்த்தீங்கல்ல, அது
டைட்டிலை பத்தி சொல்லுங்க சார். என்ன டெக்ஸ்டர்னு வச்சிருக்கீங்க, நிறைய பேர் புரியுமா அது?
டஸ்டர்னா நாங்க என்ன நினைச்சிருக்கோம் சார், போர்டில் அடிப்பாங்க அந்த டஸ்டர்
ஆ
அது டஸ்டர் சார், அது இது DEXTER.
நிறைய பேர் DEXTER நினச்சிருக்காங்க, நிறைய பேர் டெஸ்டர் நினச்சிட்டாங்க சார்.
ஆமா, சொல்லுங்க என்னன்னு
DEXTER வந்து ஒரு வெப் சீரிஸ் சார். அமெரிக்காவில் வந்து நைன்டி சிக்ஸ்லேருந்து நைன்டி நைன்டி சிக்ஸ்லேருந்து நைன் ஒரு ஏழு வருஷம் ஃபேமஸான ஒரு வெப் சீரிஸ் சார்.
சென்ட்ரல் ஆன்
அந்த வெப் சீரிஸ் பார்த்து நான் சார் பார்க்கும்போது அதில் ஒரு கேரக்டர்ஸ், சைக்கோ த்ரில்லர் கேரக்டர் பேர் DEXTER.
கேள்விக்கு நான் வந்து கேள்வி நல்லாதான்.
சரி, நம்ம கதையில் அதே மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த DEXTER title, அந்த கேரக்டர் நேம் இதில் வச்சிருப்பேன் சார். அதுக்கு இதுக்கு சம்மந்தமாக கிடையாது சார். இது
சார், உங்க பார்வையில சைக்கோ யாருங்க? ஹீரோவா வில்லனா?
சார் இது வந்து கதை பிரகாரம்
எல்லாருமே சார்.
ஏன் ஃபர்ஸ்டா பூரா சைக்கோ மாதிரி ஹீரோ காமிச்சீங்க, லாஸ்ட்ல வந்து அவரு வந்து சைக்கோங்கிறீங்க.
இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க தான் சார் அது மாதிரி காட்டினேன் நான். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து டோட்டலாகவே முழுக்க முழுக்க ஏதோ நடந்திருக்கு நடந்திருக்கு இவன் சைக்கோ மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி காட்டிட்டு இவன் சைலண்ட் பண்ணிட்டு சம்மந்தமில்லாத ஒரு கேரக்டர் என்ட்ரி கொடுத்தா நல்லா இருக்குன்றதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன் சார்.
அவருக்கு எதுக்கு மூணு ஆபரேஷன் பண்ணணும்? பேசாம விட்டுருக்கலாம். அவர் ஏதோ பண்ண போறான்னு வச்சு.
இல்லை சார், அவன் நட்பு வட்டாரத்தில் ஃப்ரெண்டு கேரக்டர் சார். எந்த ஒரு ஃப்ரெண்டும் கூட இருக்கும்போது அப்படியே விட்டுற மாட்டாங்க சார். அவன் வந்து லவ், அந்த பொண்ணு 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 இது குடிச்சு குடிச்சு செத்துருவான் போல இருக்கு. அந்த பொசிஷன் போகும்போது ஃப்ரெண்டு, அவன் டாக்டர் ஃப்ரெண்டு, அதனால் என்ன பண்ணுறான்னா ஓகே ஏதோ ஒன்று பண்ணுவான்றதுக்காக தான் அந்த ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்காக தான் இது பண்ணுறான் சார். அது
மெமரி எராஸ்ன்றது இருக்கா இப்போ?
சார்
சயின்டிஃபிக்கலாக இருக்கா சார் மெமரி?
சார் இருக்குது சார். மெமரி எரேசிங் இந்தியாவில் தான் சார் வரல, உள்ள உள்ள வெளி உலகத்துலலாம் அனதர் அனதர் கண்ட்ரிலலாம் பண்ணியிருக்காங்க சார். பண்ணி டோட்டல் மெமரிஸ் ஆகி சில பேர் செத்து போயிருக்காங்க. அதெல்லாம் நான் சர்ச் பண்ணி ரீசர்ச் பண்ணி தான் சார் பண்ணியிருக்கேன். இது நான்
ஆனா ரொம்ப டேக்ஸ் ரொமான்ஸ் சீன்லாம் அவ்வளோ அழகா பண்ணிருக்கு, சூப்பரா இருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்.
இந்த வாரம் பத்து படம் ரிலீஸ் ஆச்சு.
இல்லை சார், என்ன மேட்டர்னா சார், லவ் வந்து ஆஃபே ஓப்பனிங். நான் ஒரே சாங்கில் இவங்க லவ்வை டீப்பாக சொல்லி ஆகணும். அப்போ டீப்பாக சொல்லணும்னா வேறு வழியே கிடையாது. அடுத்தது அந்த பொண்ணு சாக போகிறான்,
நெருக்கமாக
இல்ல ஹீரோயின் முதல்ல சொல்லிட்டீங்களா?
நெருக்கமாக சொல்லி ஆகணும்.
நல்லா என்வால்மெண்ட் பண்ணிட்டாங்க.
ஆ எல்லாமே முதல்ல சொல்லிட்டேன் சார். கிளியராக அவங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சார் பண்ணோம்
சார், இந்த வாரம் பத்து படம் ரிலீஸ் ஆச்சு சார். படம் சின்ன பட்ஜெட், எவ்வளவு தியேட்டர் கிடைச்சிருக்கு? டிஜிட்டல்
சார். இப்போ எங்கள் தேட்டர் வந்து சார், இப்போ அறிவுத்ரா ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பண்ண படம் ஜென்டில் உமன், அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணார். மூணாவது எங்கள் படம். எங்கள் படத்துக்கு என்ன ஒரு ப்ளஸ்ன்னா அந்த டைட்டில் ஈஸியாக ரீச் ஆச்சு சார். டெக்ஸ்டர்ன்ற ஒரு டைட்டில் ரீச் ஆச்சு சார். பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் இதுலேருந்து பெரிய பெரிய இதுலேருந்து எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, DEXTER படம் எப்படி இருக்குது எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு இப்போ எல்லாம் பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக இப்போ எல்லாமே இப்போ நீங்கள் போய் ஏழுற ரெண்டு வச்சு தான் எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. ஓடிடிலேருந்து பெரிய ஓடிடிலேருந்து எல்லாமே வெயிட்டிங்கில் இருக்காங்க. உடனே சைனிங் கேத்தட் பண்ணுறதுக்கு இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகி அதனுடைய பொசிஷன் வச்சு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் சார்.
அதான் சார், இப்போ ஒரு டிமாண்டி காலனி பண்ணிக்கல டிமாண்டி காலனிக்கு அப்புறம் நீங்க ஏன் காணோம் தமிழ்ல?
ஆ சார் சார்
சார் டிமாண்டி காலனிக்கு அப்புறம் நான் அதே கண்கள் பண்ணேன். அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் பண்ணேன் விஷ்ணு விஷாலோட. அதுக்கப்புறம் கேப்டன் மில்லர் பண்ணேன். ஸோ அது தமிழில், அது தமிழில்.
இப்ப அந்த படத்துக்கெல்லாம் விட
அதுக்கப்புறம் மலையாளத்தில் நான் ஹ- ஹிருதயம்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். தென் பவி கேர்டேக்கர்னு பண்ணியிருக்கேன். ஹிந்தியில் நான் சிச்சோரே ஒரு படம் பண்ணியிருக்கேன். வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன், ஆஸ் I'm suffering from காதல், அதே ஆன அனந்தம். இப்போ நான் இப்போ இந்த வருஷம் நான் நீங்கள் நிறைய படத்தில் நீங்கள் வேணால் பார்ப்பீங்க கண்டிப்பாக.
இந்த படத்துல லுங்கி தூக்கி காட்டுற மாதிரிலாம் சீன் இருக்கு.
இந்த படத்துல நீங்க நல்லா நடிச்சிருந்தீங்க.
Thank you so much.
பட் அந்த Climax scene சொல்லும் போது டேரக்டர் அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்களா உடனே?
எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு கண்டிப்பாக. பட் அதுக்கப்புறம் நான் கேட்டேன், எதுக்கு இந்த கேரக்டர் இந்த மாதிரி பண்ணுறாங்க? After some time you have to understand that நாங்கெல்லாம் ஒரு கேரக்டர்ஸ் தான், ஒரு ஆக்டர் தான். எனக்கு எந்த கேரக்டரும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஃபுல்ஃபில்லாக நான் பண்ணணும். அதுதான் என் ஜாப், அதுதான் என் கடமை. ஃபேம் எல்லாம் செகண்டரி. நான் என் my work is should be spoken and my work should be seen on screen. So எதுக்கு இந்த கேரக்டர் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறான், எதுக்கு இந்த கேரக்டர் எவ்வளோ கோவம், அப்படியெல்லாம் ந- நடந்திருக்கு. இப்போ கேரளாலேயே இப்போ இப்போ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்காங்க. Because they in school they started fighting, so many murders have happen in school. இது சும்மா நம்ம பேசியே தீர்க்கலாம். இதெல்லாம் நம்ம ஈகோ, நம்ம ஆங்ஸ்ட், ஆங்கர், அதெல்லாம் ரொம்ப தப்பு. நிறைய விஷயம் நம்ம பேசினாலே தீர்ந்துரும்.
படத்துல உங்களோட ஒர்க் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பிடிச்சது.
Thank you so much brother, thank you.
இல்ல, இந்த நடிக்கும்போது உங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படலையா?
இல்லைங்க, because எனக்கே ஏன் அஹ், என் மனசுக்குள்ளேயும் இந்த மாதிரி நானும் நிறைய புலிய புலி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எனக்கும் அந்த கோவம் இருக்குது, இந்த ஆத்திரம் இருக்குது, இதெல்லாமே என் என்கிட்ட இருக்குது. ஆனால் ரியல் லைஃப்பில் இதெல்லாம் பண்ண முடியாது, ஸ்க்ரீனில் இது பண்ணலாம். ஸோ ஸ்க்ரீனில் எவ்வளோ கோவம் இருந்தது அதெல்லாமே ஸ்க்ரீனில் காமிச்சிட்டேன். Thank you.
மலையாளத்துல எப்போ ரிலீஸ்?
மலையாளம் படமா?
ஆமாம் சார், மலையாளத்தில் நெக்ஸ்ட் மந்த் பிளான் பண்ணிருக்கேன்.
எங்கே சொல்லுங்க
ஆ சார்
மலையாளத்துல இத்தனை பேரை போட்டுட்டு தமிழ்ல
சார் அப்படி இல்லை சார். இப்போ நாங்கள் பிளான் பண்ணும்போதே பை லாங்குவேஜ் சார் பிளான் பண்ணோம். தமிழ் மலையாளம் சொல்லிட்டு சார் பிளான் பண்ணோம். அப்படி பிளான் பண்ணி தான் முடிச்சிருக்கோம்
இல்ல ஹீரோவும் மென்டல், இவரும் மென்டலா இருக்காங்களே. ஆனா
சார். ஒருத்தன் வந்து லவ்வால் மென்டலாக வரான், ஒருத்தன் வந்து லவ் ஃபெயிலியர்னால கடைசி வரைக்கும் அவன் மென்டலாக வரான். அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்து என்ட்ரி ஆகி அவன் சைல்டுஹுட் நடந்த இதில் மென்டலாக இது பண்ணுறான் சார்.
சார், இந்த மென்டல் மென்டல் நம்ம பேசுகிறோம்ல சார், அது ரொம்ப ஒரு பிளாங்கெட். இப்போ ஆமாம், there are so many things that causes this e ஆமாம், அப்படியும் கூப்பிடலாம். Why does this இரிட்டேஷனோ, why does anger also no, நம்ம சும்மா பேசுறதுக்கு ஏய் அவன் மென்டல் தான் அப்படி சொல்லுவோம். அது தப்பு, ரொம்ப பெரிய தப்பு.
அதான்
சொல்ற அர்த்தம் கேக்குறேன்.
ஆ
எல்லாருமே ஒரு வித மனநோயாளிங்க.
கரெக்டு, ஆமாம்,
உங்களுக்கு அந்த நோய் இருக்கு, அவ்வளவுதான்.
அவ்வளோதான், கரெக்ட்.
அது தெரியாம சொல்லல.
அந்த காட்டு காட்டுன்னு காட்டுறீங்க, அது நியாயமா?
ஆமா, அதான்.
ஆ
கதாநாயகிட்ட இவர் காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க
ஆமாம் சார், சின்ன வயசு அப்போது.
சார்.
ஆமாம்,
சின்ன வயசுக்கு இதுக்கு சம்மந்தம்.
அப்போது சின்ன வயசு எனக்கு ஒன்றும் புரியல, அப்போ தெரியல. இப்போ நான் பெண்ண ஆகிட்டேன், வயசுக்கு வந்துட்டேன். இப்போ காட்டுறேன் காருங்கன்னா அவங்க பார்க்க மாட்டேன்றாங்க. அப்போ கோவம் வரதானே செய்யும்.
சரி சார். சார், அந்த வில்ல கேரக்டர் வந்து ஒரு தப்பு பண்றாரு, அதே தப்பை ஹீரோவும் பண்ற விஷயம் வச்சிருக்கீங்க, அது ஏற்றுக்கும்படியா இருக்கா?
ஆ சார், அது வந்து நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது நியாயமான விஷயந்தான்.
நான் ரிவீல் பண்ணல, கேட்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் அவன் பண்ண விஷயங்கள் கண்டினியூ இருக்குது பார்த்தீங்களா? இவனை விட்டால் மறுபடியும் கண்டினியூ தான் சார் பண்ணுவான். அவன் அவன் பேசிக்கலி சைக்கோ ஆகிட்டான். சைக்கோ ஆனதுனால தான் சின்ன வயசில் ஒரு கொலை பண்ணியிருக்கான், நெக்ஸ்ட்டு லவர் பண்ணியிருக்கான், நெக்ஸ்ட்டு தங்கச்சின்ற ஒரு கேரக்டர் தூக்கி வந்துருக்கான், நெக்ஸ்ட் என்ன பண்ணுவான்னு தெரியாது. அப்போ இவனை விடுறதை விட போகிறது தானே பெஸ்ட்டு. அதுதான் அவன் திங்க் பண்ணுவான். அவன் அவனுடைய லைஃப் இதாச்சுன்னும் போது கடைசியான முடிவு ஓகே இவன் என்ன கொலை பண்ணதான் கரெக்டாக பண்ணுறான் சார்.
நீங்கள் நீங்கள் கதை நீங்கள் கதை பார்த்துரு நீங்கள் ஃபிலிம் பார்த்துருப்பீங்க. அவன் சாதிக்கோட கேரக்டரே அந்த இதுக்கப்புறம் வேற ஒன்றும் இல்லை. இந்த நோ- இந்த பாயிண்ட் தான் அவன் லைஃப்பில் அந்த ஹை பாயிண்ட் தான். இந்த ஹை பாயிண்ட்ல அவன் ரிவெஞ்ச் எடுக்கணும். அதுக்கப்புறம் அவன் வேற ஒன்றுமே யோசிக்கல. ஸோ அவனோட எண்டிங் அதுதான். அங்கே தான் அவன் ஃபுல் ஸ்டாப் பண்ணுவான். அதுக்கு தான் அவனும் அவன் ப- அந்த பாயிண்ட் ஆதி அந்த பாயிண்ட்ல மேலே. ஓகே, நான் இது சஸ்பென்ஸோ.
கான் கான் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
கான் ஆமாம் சார்,
அதே சாதிக் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் சார்.
ஏன் இந்த பேர்கள் ஒற்றுமை ஏதாவது உள்ளர்த்தம் இருக்கா?
அப்படி இல்லை சார், எனக்கு கேரக்டரு
ஓ ஓ அப்படி வரீங்க. ஆ ஓகே ஓகே, இப்போதான். ம்,
ஏன்னா நீங்க யோசிக்கிற அளவுக்கு கேள்வி கேட்கணும்ல.
சாதிக் இல்லை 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 சார், அப்படியெல்லாம் கிடையாது சார். நான் நான் என்னோட என்னோட சைல்ட்ஹுட்டில் வந்த ஃப்ரெண்ட்ஸ் பேர் சார் இது எல்லாமே. இந்த கான் ஆகட்டும், சாதிக் ஆகட்டும், இந்த ஆதின்றது என் கேமராமேனோட பேர் தான், யாமினின்றது என் கிளாஸில் என் கூட படித்த பொண்ணோட பேர். ஃபுல்லாக டோட்டலாகவே ட்ராவலிங் பண்ண கேரக்டர் நேம் சார் அது.
இது எதனால மலையாளத்தில் போய் வாய்ப்பு வச்சுங்க?
சார் இது வந்து நான் விருப்பப்பட்டு மலையாளத்துக்கு போகல சார், எனக்கு கிடைச்ச வாய்ப்பு சார் இது. நான் இங்கே இங்கே தமிழில் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது வாய்ப்பு கிடைக்கல சார். மலையாளத்தில் ரெண்டு மூணு படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே எனக்கு ஒரு ஆப்ஷன் கிடைச்சிது, இப்படி ஒரு படம் ஒன்று இருக்குது பண்ணுறீங்களான்ட்டு. சரி, நான் வந்ததை நம்ம மிஸ் பண்ண சொல்லும்போது நான் தான் என்ன பண்ணேன் சார், இது வந்து பை லாங்குவேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தமிழ் மலையாளம் பை லாங்குவேஜை பண்ணோம்.
ஓ, யமகாதைன்னு ஒரு படம், அந்த ஆளும் தமிழன் தான்.
Yes sir. ஆ
ஆந்திராவில் போய் ஒரு ப்ரொடியூசர் வச்சிருக்காரு.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
அதே மாதிரி நீங்களும் இப்போ கேரளாவுக்கு போய் ஆளை பிடிச்சி வந்துட்டீங்க.
ஆமாம் சார்.
அவரும் பத்து தேட்டர்லாம் ரிலீஸ் பண்ணாரு. ஓடிடி செம்ம காசு கொடுத்துட்டாரு.
ஆ
அதே மாதிரி இந்த படமும் நிச்சயமா ஓடிடியில் சேல் ஆகும்.
நல்ல விஷயம் தான்
கண்டிப்பாக சார். நீங்கள் சாதாரணமாக எதுவுமே சொல்ல மாட்டீங்க சார். அப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும்.
இல்லை, உண்மையிலே அதாவது டெரர் நான் பயங்கர ஒரு ஹெவி டெரர் நான் ஃபீல் பண்ணுறேன்.
சார்.
அதில் எந்த சந்தேகம் இல்லை.
ஓகே ஓகே
சும்மா மியூசிக்லேயே போட்டுட்டு காய்ச்சி மிச்சின்னு கத்துவாங்க. அப்படி இல்லாம அந்த அந்த காணி கேரக்டரு, ஹீரோ கேரக்டரு, இவர் கேரக்டர் எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரானரி மனித இல்லாத.
ஆமாம் சார். இது வந்து உங்களுக்கு தெரியும் சார் எல்லாமே. உங்களுக்கு மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ப்ளே ஒரு ப்ளே ஒரு இடம் இடம் வச்சுப்பாங்க. அந்த இடத்துல ஒரு ஆர்டிஸ்ட் மட்டும் ஒரு அஞ்சு பேர் விட்டுருவாங்க. அதை வச்சு தான் ப்ளேவே போகும். அது மாதிரி எனக்கு ஒரு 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 கிரவுண்டை வச்சுக்கிட்டு அந்த கிரவுண்டில் எனக்கு கிடைச்ச நாலு ஆர்டிஸ்ட்டை வச்சு அங்கே நடக்கிற ஒரு சம்பவத்தை பிளான் பண்ணி வச்சுப்பேன் சார்.
பின்னாடி அவங்க தோற்றம் அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி மாதிரியே இருக்கு. அது மட்டும் செட் பண்ணி வச்சுக்கணும்.
ஆமாம். Yes sir.
Sir, Harish பெராருடைய மகளை தான் கொன்றாங்க, சின்ன வயசுல கொலை கொலை பண்றாங்க.
Yes sir. ஆமாம்
அவன் தான் அவங்க அப்பா அம்மாவெல்லாம் அடைச்சி வைக்கிறான், கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு.
ஆமாம்.
கடைசியில் அவன் தானே வந்து இவ்வளோ இவ்வளோ கொலை பண்ணுங்க அவரை.
அவன் தான் பண்ணானா சார்.
அவன் ஏன் கொலை பண்ண அவர் ஓடணும்னா அவர் ஓடிடுறாரு, ஹீரோ வந்து உட்காந்து குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்காரு.
அவர் ஓ ஓடலை. தன்னால் இத்தனை வருஷம் பாதிக்கப்பட்ட பேரண்ட்ஸ் உள்ள அந்த பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் அவங்களை காப்பாற்றிடலாம்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு போறாரு.
இல்ல, அவருக்கு தானே வெறி தெ- நிறைய இருக்கணும். அவர் மூணு பேரும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி. ஆமா,
ஹீரோ தேடுறாரு, அவங்க அம்மா அப்பா அடைச்சி வச்சுட்டு இருக்காரு, இன்னும் அவங்க மகளை தேடிட்டு இருக்காரு. நாலு பேருக்கு வெறியா இருக்கும்போது கடையில அவர் தானே எல்லாம் பண்ணணும்.
நீங்க கேட்ட குட் நீங்க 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 கேட்டது கரையா க
இல்லாம போய் திடீர்னு வந்து நான் தான் கொன்றேன்னு சொல்லி ஒரு குத்து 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 இவருக்கும் சம்மந்தமே கிடையாது.
நீங்க நீங்க கேட்ட கொஸ்டின் கரெக்டான கொஸ்டின் சார். அவர் தான் பண்ணிருக்கணும். நியாயமாக ப்ரோக்ராம் பார்த்தா அவ அப்பா கேரக்டர் தான். குழந்தையா இருக்கும்போது பொண்ணை வந்து கொலை பண்ணி பண்ணிருக்கணும். பட் இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் தனிப்பட்ட முறையில் மாட்டி தனிப்பட்ட முறையில் செஞ்சாருன்னா அவர் பண்ணியிருப்பார். இது பாதிக்கப்பட்ட ஒரு டீமே இருக்குது. இல்லை, பாதிக்கப்பட்ட ஹீரோ ஒருத்தர் இருக்கான், பாதிக்கப்பட்ட ஒன்று ஒருத்தர் இருக்கான்.
கதையே நீங்க ஃபெராரி தான் போகுது, அடைச்சி வச்சிருக்கிறது, குழந்தை பெருசாகிறது, அதுதான் போதும். அவர் தானே பண்ணிருக்கணும். சரி, அது ஒண்ணு. கடைசியில் ஒரு வயசான ஒருத்தர் வந்து ஃபைட் பண்றாரு, யாரு?
அவரோட ஆள் தான், அவரோட அசிஸ்டன்ட் தான். ஆ கானோட கானோட அசிஸ்டன்ட் ஃபர்ஸ்ட் போவான்.
அசிஸ்டன்ட்னா
கானோட அடியாள் அவர் வந்து தான் காப்பாத்துற.
அவர் இங்க எப்படி வந்தாரு? ஏன்னா இவங்க வந்து ரெண்டு பேரும் தானே வந்தாங்க.
ஆமாம்
ஏன்னா அவர் திடீர்னு
சாதிக் சொன்னார் மெசேஜ்,
சார், அவங்களுக்கு சாதிக்கு மெசேஜ் சொன்ன மாதிரி.
எல்லாருக்கும் குரூப் மெசேஜ் போட்டார்.
ஆமா சார்.
இது இதில் டாக்டர் கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்டான கேரக்டர்.
எங்க இருக்காரு அவரு சார்?
சார் நடிச்சிருந்தாங்க.
எங்க?
சார் வாங்க.
ஆ சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
Thank you.
Sir.
வணக்கம்.
சவுண்ட்.
அஹ் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். இதில் ஒரு டாக்டர் கேரக்டர் ஒன்று கொடுத்தாங்க சாரு. அது வந்து நல்ல ஃப்ரீடம் கொடுத்தாங்க. அதில் வந்து இருந்த டெக்னாலஜி, டெர்மினாலஜிஸ் எல்லாமே வந்து எனக்கு ஏற்கனவே பழக்கமானதுனால அது கொஞ்சம் எனக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடிஞ்சுது. நான் வந்து சாருக்கு நன்றி சொல்கிறேன். கேமரா அண்ட் மியூசிக் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். ஸோ இந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. Thank you.